கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர் துள்ளம் உள்ள துணரின் ஒருதலையாப் போர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு. சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றளித்து சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமங்கெடக் கெடுநோய். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ. அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், கண்காணிப்பு நடுவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை நெறியாளர்கள் உயர்திரு SRK Jafar Sadiq ஐயா அவர்களுக்கும், உயர்திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் அவர்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.